தூத்துக்குடி அருகே மின்னல் தாக்கி நான்கு சிறுவர்கள் படுகாயம். அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை. பாதிக்கப்பட்ட இளைஞர்களை அமைச்சர் கீதா ஜீவன் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி நிவாரண உதவி வழங்கினார். தூத்துக்குடி அடுத்துள்ள முள்ளக்காடு பகுதியைச் சேர்ந்த நான்கு சிறுவர்கள் முத்தையாபுரம் அடுத்துள்ள கோவளம் கடற்கரையில் குளித்துவிட்டு அங்குள்ள சாலையில் நடந்து வந்தபொழுது இடி மின்னலுடன் மழை பெய்துள்ளது. அப்பொழுது சாலையில் நடந்து வந்து கொண்டிருந்த நான்கு சிறுவர்கள் மீதும் மின்னல் தாக்கியது. இதில் நான்கு சிறுவர்களும் தீக்காயம் ஏற்பட்டு உயிருக்கு போராடினர். இதனை பார்த்த அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுக்கு தொலைபேசி வாயிலாக அழைத்து இந்த நான்கு சிறுவர்களையும் தூத்துக்குடி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து இந்த நான்கு சிறுவர்களுக்கு தூத்துக்குடி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் மின்னல் தாக்கி சிகிச்சை பெற்று வரும் இந்த நான்கு சிறுவர்களையும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் நேரில் சந்தித்து நலம் விசாரித்து ஆறுதல் தெரிவித்தார். மேலும் இந்த மருத்துவர்களுக்கு தரமான சிகிச்சை அளிக்க மருத்துவர்களை கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து நான்கு சிறுவர்களின் பெற்றோரிடம் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் நிதியுதவி வழங்கினார். இந்த நிகழ்வின் பொழுது தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை உறைவிட மருத்துவர் சைலஸ் ஜெபமணி உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
இந்தாங்க அக்கா, வயிறு நல்லா சத்தா சாப்பிட வைங்க.
இல்லைம்மா, அந்த சைடு போயிருங்க. அங்கிட்டு போங்க, அங்கிட்டு போங்க, அந்த சைடு போயிருங்க.
சரியா போயிடும்னா பயமா இருக்கு. ஒரு மாதிரி ஒரு என்ன சரி, கடவுள் உன்னைய இது பண்ணியிருக்காருல்லடா. ம் நல்லா தான் வேற எதுவும் அடிலாம் இல்லை, பதட்டம் மட்டும் இருக்கா? ஷோல்டர் மட்டும் தூக்க முடியும். இந்த ஷோல்டரா ரெண்டுமே?
ரெண்டு பக்கமும் வலி இருக்கு மேடம்.
ஆனால் காயம் எதுவும் இல்லை. சரியா போயிடும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.